மோடி அரசுக்கு எதிராக உச்சநீதிமன்றத்தினுடைய கதவுகளை தட்டியிருக்கிறது ஜார்க்கண்ட் அரசு. மிக முக்கியமாக பல மாநிலங்கள், எதிர்க்கட்சிகள் ஆளக்கூடிய மாநிலங்களில் இருக்கக்கூடிய நீதிமன்றங்களையே செயல்படாமல் முடக்குவதற்கு மோடி அரசு பார்க்கிறது என்கிற குற்றச்சாட்டை ஒரு பக்கம் எதிர்க்கட்சிகள் வைக்கும் பொழுது, அந்த வகையில் ஜார்க்கண்ட் மாநிலத்துக்கு கடந்த 9 மாதங்களாக ஒரு ஃபுல் டைம் சீஃப் ஜஸ்டிஸ் கிடையாது. மாநிலத்துக்கு தலைமை நீதிபதியாக, உயர்நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதியை நியமிக்காமல் தாமதம் செய்கிற மோடி அரசுக்கு நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு தொடர வேண்டும். உச்சநீதிமன்றத்தினுடைய அந்த ஆர்டர்ஸை ஒபே பண்ணலன்னு மோடி அரசின் மீது நீதிமன்ற அவமதிப்பு வழக்கை தொடுக்க வேண்டும் என, எடுக்க வேண்டும் என உச்சநீதிமன்றத்தில் குறிப்பாக Chief Justice of India Doctor DY Chandrachud அவர்கள் அமர்வின் முன்பாக ஜார்க்கண்ட் அரசு ஒரு மிக முக்கியமான ஒரு பெட்டிஷனை போட்டிருக்கிறது. நீதித்துறையும் கூட அதுல பலவிதமான காலதாமதங்கள், திடீர்னு இருக்கக்கூடிய டிரான்ஸ்ஃபர்ஸ், இதெல்லாம் வெவ்வேறு விதமான கேள்விகளை எழுப்பக்கூடிய வகையில் பாஜக அரசு நீதித்துறையும் அதனுடைய வேகத்தையும் கூட அவர்கள் கேள்வி கேட்டுவிடக் கூடாது பல நேரங்களில் என்பதற்காக பல அதாவது அன்யூஷுவல் டிரான்ஸ்ஃபர்ஸை செய்கிறதா என்கிற கேள்வி, சட்ட ரீதியாக இது எந்த அளவுக்கு அடுத்து வெடித்து கிளம்ப போகிறது என்கிற விஷயங்களை விரிவாக அலசுகிறது இந்த தமிழ் குரலின் வளவன் எக்ஸ்க்ளூசிவ் செய்தி தொகுப்பு. லைவ் லால ரிப்போர்ட் ஆயிருக்கக்கூடிய ஒரு செய்தியை பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். Jharkhand has filed contempt against union for not appointing high court chief justice, CJ tells attorney general அப்படிங்கிறது தான் நம்ம கவனிச்சு பார்க்க வேண்டிய விஷயம். ஆக்சுவலாக ரெண்டு பேருமே கான்ஸ்டிடியூஷனலாக உருவாக்கப்பட்ட அத்தாரிட்டிஸ். ஒரு அட்டார்னி ஜெனரல் ஆனாலும் சரி, இந்தியாவினுடைய அட்டார்னி ஜெனரல் அப்படின்னா அவர் தான் அந்த chief most top most law officer அப்படின்னு நம்ம ஆப்வியஸாக எடுத்துக்கலாம். இன்னொரு பக்கம் ஜுடிஷியரியினுடைய ஹெட்டாக இருக்கக்கூடிய Chief Justice of India Doctor DY Chandrachud, அதே பக்கம் இந்த பக்கம் திரு ஆர் Venkataramani அவர்கள். இவங்க ரெண்டு பேருக்கும் உள்ளான உரையாடல் தான் உச்சநீதிமன்றத்தில் நடந்திருக்குது. உங்களுக்கு தெரியுமா, உங்க மோடி கவர்மெண்ட் மேலே வழக்கு போட்டிருக்கிறாங்க ஜார்க்கண்ட் ஹைகோர்ட்டு. நாங்கள் வந்து அவங்க சீஃப் ஜஸ்டிஸாக தலைமை நீதிபதியாக நியமிக்கணும்னு நாங்கள் சொல்லியும் கூட நீங்கள் ஒபே பண்ணலங்கிறதுக்காக வழக்கு வந்திருக்கிறது. அப்படின்னும் போது அட்டர்னி ஜெனரல் எது இந்திய அரசினுடைய வழக்கறிஞராக இருக்கார் இல்லையா, அரசுக்கும் ஆலோசனை சொல்லக்கூடிய வழக்கறிஞர். நம்ம பல வகையில் பார்த்தோம்னா பிளைனாக அரசு வழக்கறிஞர்னா அது சாலிசிட்டர் ஜெனரலுக்கு போயிருவார். அவருக்கும் மேலே ஜனாதிபதி அவர்களுக்கு சட்ட ரீதியாக சில டவுட்ஸ் இருக்குது, கிளாரிஃபை பண்ணணும் அப்படின்னா அவர் அட்டர்னி ஜெனரலை கூப்பிட்டு கேட்கலாம். ஸோ அவருக்கு ஆலோசனை சொல்லக்கூடிய இடத்திற்கு இந்த நாட்டினுடைய இந்த சுப்பீரியர் லா ஆஃபீஸராக இருக்கக்கூடியவர், எக்ஸிக்யூட்டிவ் சைடு நம்ம ஜுடிஷியரி சைடு பிரிக்கிறோம் இல்லையா, எக்ஸிக்யூட்டிவ் சைடில் இருக்கக்கூடிய ஒரு ஜுடிஷியல் ஆஃபீஸர்னா நம்ம மேபி ஜுடிஷியல் கன்சல்டன்ட்டுங்கிற ரேஞ்சுக்கு எடுத்துக்கலாம். ஸோ அப்படியாக இருக்கும் பொழுது தான் அவருக்கு தெரிவிக்கும் போது என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி அவர் பார்த்துட்டு நான் என்னன்னு பார்க்குறேன், எனக்கு அது தெரியல, நான் என்னன்னு பார்க்குறேன் அப்படின்னு அரசினுடைய அட்டர்னி ஜெனரல் அவர்கள் சொல்லியிருக்கிறார் அப்படிங்கிறத பார்க்குறோம். இப்போ இதுக்கு முன்னாடி ஒரு பேக்ரவுண்டுக்கு வந்துடலாம். அதே பாரன் இது லைவ்லால ரிப்போர்ட் ஆன ஒரு செய்தி, Jharkhand files contempt petition Supreme Court against central government for not appointing chief justice அப்படின்னு 17ஆம் தேதி வந்திருக்கக்கூடிய ஒரு செய்தி. ஆக்சுவலாக இதை தான் அவர் மென்ஷன் பண்றாரு. அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, இப்போ ஒவ்வொரு மாநிலத்துக்கும் நீதிபதிகள் இருப்பாங்க. நீங்கள் எல்லா மாநிலங்களிலும் உயர்நீதிமன்றங்கள், சில இடத்துல 2 ஸ்டேட்ஸ்க்கு சேர்த்து ஒரே உயர்நீதிமன்றம் அப்படின்லாம் இருக்கும். இந்த உயர்நீதிமன்றத்தில் தலைமை நீதிபதி பொறுப்பு ஏன் முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படின்னா, பல நேரங்களில் மாஸ்டர் ஆஃப் ரோஸ்டராக அவர் தான் இருப்பார். எந்த வழக்கு யாருக்கு அசைன் ஆகணும், ஒரு தலைமை நீதிபதி இருந்தால் அது ஃபுல்லாக ஃபங்க்ஷன் ஆகுதுங்கிறது வேற. அவருக்கு பதிலாக பொறுப்பாக ஒருத்தரை போடுறாங்கன்னு வைங்க, அதாவது ஆக்டிங் சீஃப் ஜஸ்டிஸாக சீனியராக இருக்கிற ஒருத்தரை நீங்கள் பார்த்துக்குங்க, சேர்த்து பார்த்துக்குங்க அப்படின்னு கொடுத்தா ஃபுல் பவர் அவங்களுக்கு இருக்காது அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. அதே போல் ஒரு ஆக்டிங் இதாக வரும் பொழுது பல விஷயங்களை அவங்களால ஹேண்டில் பண்ண முடியும் அப்படிங்கிற விஷயம் இருக்குது. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் வராமல் போவதற்கு, ஒரு ஃபுல் ஃப்ளெஜ்டாக ஒரு நீதிமன்றம் செயல்படாமல் போவதற்கு பல நேரங்களில் அந்த பேக்லாக வேக்கன்சிஸை மத்திய அரசு ஃபில் பண்ணாமல் இருப்பது தான் காரணம் அப்படிங்கிறது ஒரு காமனான பெர்ஸ்பெக்டிவ். இப்போ ஜார்க்கண்ட் கவர்மெண்ட் என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா, ஒரு உயர்நீதிமன்றமோ உச்சநீதிமன்றமோ தலைமை நீதிபதியுடைய ரோல் என்பது நிர்வாக ரீதியிலாக உள்ள ரொம்ப முக்கியம். அதுலேயே கூட ஃபுல் டைமாக இருக்கக்கூடிய ஒருவர் பார்ட் டைமாக அல்லது பொறுப்பு போட்டு நீங்கள் கொஞ்ச நாள் பார்த்துங்கன்னு கொடுக்கறதில்ல, ஃபுல் டைமாக ரெகுலர்லி அப்பாயிண்ட் பண்ணக்கூடியது அப்படிங்கிறது தான் எஃபிஷியண்ட்டாக ஜுடிஷியரி ஃபங்க்ஷன் ஆகிறதுக்கான ஒரு பாயிண்ட்டு. ஆனால் காரணம் இல்லாமல் தேவையில்லாமல் ஆளக்கூடிய அரசு மோடி அரசு திட்டமிட்டு இதில் பல விஷயங்களை, குறிப்பாக ஜஸ்டிஸ் DY Chandrachud அவர்கள் தலைமையிலான கொலீஜியம் இருக்கு இல்லையா, இந்த கொலீஜியம்ல சில நேரங்களில் 3 நீதிபதிகள் 5 நீதிபதிகள் அப்படின்னு இருப்பாங்க. டாப் சீனியாரிட்டியில் டாப்ல இருக்கிறவங்க. இவங்க கொடுக்கக்கூடிய பரிந்துரையை மோடி அரசு திட்டமிட்டு வெளியில இந்த காலதாமதம் செய்வதனால் இந்தியாவினுடைய நீதித்துறைக்கே மிகப்பெரிய அச்சுறுத்தல் என்பதை விட நீதித்துறை சுணக்கமாக செயல்படுவதற்கு இது முக்கிய காரணமாக இருக்கிறது. நீதித்துறையின் மீது நடத்தக்கூடிய இது ஒரு தாக்குதல், காரணமில்லாமல் டிலே பண்ணுவது என்பது திட்டமிட்டு நீதித்துறையினுடைய அந்த பரிபாலனத்தை காலி பண்ண பார்க்குறாங்க அப்படின்னு அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். ராஜீவ் மணி அப்படின்னு சொல்லக்கூடிய law ministry, law and justice ministry, மத்திய அரசினுடைய சட்டம் மற்றும் நீதித்துறையினுடைய செயலாளராக இருக்கிறவர், அவருக்கு எதிராக தான் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. மற்ற ரெஸ்பாண்டன்ஸ் எல்லாமே யார் யாரோ உச்சநீதிமன்றம் சேர்க்கலாமோ சேர்த்துக்கலாம், சேர்த்து அவங்க எல்லாருக்கும் அனுப்புங்க அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்குறாங்க. அப்போ உச்சநீதிமன்றத்தினுடைய நீதிபதிகள் பரிந்துரை செய்யக்கூடியதை ஏன் இவங்க தாமதப்படுத்துகிறார்கள் அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது. இதுக்கு முன்பாக நடந்த ஒரு வழக்கில் உச்சநீதிமன்றம் PLR projects private limited versus Mahanadi Coalfield அப்படிங்கிற இதில் வரும்போது அந்த வழக்கில் உச்சநீதிமன்றம் தெளிவாக சொன்னது, இனிமேல் டைம் லைனை செட் பண்ணணும். Appointment of high court judges, உயர்நீதிமன்ற நீதிபதிகளை அப்பாயின்ட் பண்ணுவதற்கு ஒரு டைம் லைனை செட் பண்ண வேண்டியிருக்கு அப்படிங்கிறத குறிப்பிட்டுட்டு கொலீஜியம் ஒரு முறை அனுப்பி அரசு திரும்ப அனுப்பலாம். கொலீஜியம் ரீஅஃபிம் பண்ணிருச்சுன்னா 3லேருந்து 4 வாரம், ஒரு மாசத்துக்குள்ள நீங்கள் உடனடியாக அப்பாயின்மெண்ட்டை கிளியர் பண்ணணும் அப்படின்னு உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்கு. ஆனால் அந்த பெட்டிஷன் மற்ற விஷயங்கள் எல்லாம் இன்னமும் இருக்கு அப்படிங்கிறத குறிப்பிடுறாங்க. இதுல என்னன்னா 9 மாசமா ஜார்க்கண்டுக்கு நீதிபதி கிடையாது.
நம்ம பார்க்குறோம் Jharkhand இல் வந்து பார்த்திங்க அப்படின்னா அஃப்கோர்ஸ் ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா அவங்களுடைய ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. ஹேமந்த் சோரன் அவர்கள் காங்கிரஸ் கட்சியினுடைய கூட்டணி ஆட்சி அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். ஸோ இந்த ப்ராசஸ் ஒரு பக்கம் இருக்கும் பொழுது 9 மாதங்களாக போன டிசம்பர்ல இருந்து இப்போ வரைக்கும் அங்கே சீஃப் ஜஸ்டிஸ் இல்லாமல் நடந்து கொண்டிருக்கிறது. இதுக்கு நடுவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பரிந்துரை செய்கிறாங்க, செய்யாமல் இல்லை. ஆனால் ஜூலை 3, 2024 பரிந்துரை செய்து அவரை என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அப்ரூவல், அதாவது 6 மாதத்திற்கு முன்பாக டிசம்பரில் வேக்கண்ட் ஆகுதுங்க. வேக்கண்ட் ஆனதும் ஜனவரி பிப்ரவரியில் கொலீஜியம் பரிந்துரை பண்ணுது, இவரை வந்து சீஃப் ஜஸ்டிஸாக போடுங்க அப்படின்னு. அந்த காலகட்டத்தில் ஜஸ்டிஸ் சாரங்கி, BR சாரங்கின்னு ஒரிசால சீஃப் ஜஸ்டிஸாக இருந்தவரை டிரான்ஸ்ஃபர் போட்டு சந்திரசூட் அவர்கள் தலைமையிலான கொலீஜியம் பரிந்துரை செய்து விடுகிறது. சந்திரசூட் தலைமையிலான கொலீஜியம் பரிந்துரை செய்த பிறகு 6 மாசமா மோடி கவர்மெண்ட் அந்த ஃபைலை வச்சுக்கிட்டு உட்காந்துருக்கு. உட்கார்ந்துருந்துட்டு கடைசியாக அப்ரூவல் கொடுக்குது. அவர் அப்ரூவல் கொடுத்ததுலேருந்து 15 நாள் தான் அவருக்கு ரிட்டையர்மெண்ட்டுக்கு வந்தார். 15 நாள் சீஃப் ஜஸ்டிஸ் ஆகிட்டு ரிட்டையர் ஆகி வீட்டுக்கு போயிட்டாரு. இப்போ மறுபடியும் சீஃப் ஜஸ்டிஸ் இல்லை, அங்கே வந்து ஆக்டிங் சீஃப் ஜஸ்டிஸாக சீனியர் ஜட்ஜை வச்சு ஓட்டிகிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற பாயிண்ட் வரும்பொழுது அப்போ இது திட்டமிடப்பட்டு நிகழ்த்தப்படுகிறது. அதே போல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜூலை 11 MS Ramachandra Rao Himachal பிரதேசத்தினுடைய ஹைகோர்ட்டாக இருக்கிற சீஃப் ஜஸ்டிஸாக இருக்கிறதுக்கு வர Jharkhand க்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணாங்க. ஆனால் இன்னைக்கு வரைக்கும் அவங்க அதுக்கு ரெஸ்பாண்ட் பண்ணவே இல்லை. அவர் ரிட்டையர் ஆனது அடுத்த ஜூலை 11, ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர் அப்படின்னுட்டு இப்போ 3 மாதங்களை கடக்க போகுது அப்படிங்கிறத குறிப்பிட்றாங்க. அட்டார்னி ஜெனரல் கடந்த வாரம் ஏன் நீங்கள் தாமதப்படுத்துறீங்க அப்படின்னு வேற ஒரு கேஸ் வரும்போது அவர் சொல்றாரு, கொஞ்சம் சென்சிட்டிவான இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாம் இருக்கு, நீங்கள் நீதிபதியாக நியமிப்பதற்கு கொலீஜியம் பரிந்துரை செய்யக்கூடியவர்கள்ட்ட கொஞ்சம் அது லேட்டாக கொஞ்சம் சென்சிட்டிவான இன்ஃபர்மேஷன் இருக்கு அப்படின்னு கோர்ட்டில் அதை நான் சொல்லணும், ஆனால் வெளிப்படையாக சொல்ல முடியாதுங்கிற மாதிரியான சில விஷயங்களை பரிந்துரை செய்தார். அது வந்து யூனியன் கவர்மெண்ட் கிட்ட பெண்டிங்ல இருக்கு அப்படின்னு அவர் சொல்றாரு. இப்போ இந்த இடத்துல எங்க பிரச்சனை வருது அப்படின்னா, இப்போ இந்த மாதிரி பல நீதிபதிகளுடைய வேக்கன்சி அதிகபட்சமாகவே இந்த காலகட்டத்தில் மோடி அரசு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் பெரிய லெவலுக்கு ஏற்றுக்கொள்ளப்படாமலே இருக்கிறது. அல்லது அப்படி அனுப்பப்படுகிற லெட்டர்ஸ் இருக்கு இல்லையா, அதை தாமதப்படுத்தி கொண்டு அவர்களே வைத்திருக்கிறார்கள். திரும்ப வந்தாதானப்ப நம்ம கவர்னருங்க ஒரு வேலை பண்ணுவாங்க தெரியுமா, நீங்க ஏதாச்சும் ஒரு பில் அனுப்புனீங்கன்னா அவர் திருப்பி அனுப்ப மாட்டார். இப்போ உதாரணத்துக்கு ஜெயலலிதா அவர்கள் பேர்ல மீன்வள பல்கலைக்கழகமா அந்த மாதிரி இல்லை அந்த மாதிரி ஒரு பல்கலைக்கழகம் ஆரம்பிக்கணும் அப்படின்னுட்டு அதுல சில சட்ட ஷரத்துக்களை மாத்துனாங்க. ஆக்சுவலா மாற்றும் போது அப்படி ஒரு பில்லை ரெடி பண்ணி 2019 கவர்னருக்கு போகுது. 2019ல இருந்து அவர் இப்போ வரைக்கும் சைன் பண்ணாமல் வச்சிருந்தாரு. உச்சநீதிமன்றத்துக்கு போன பிறகு உச்சநீதிமன்றம் பார்த்துட்டு என்ன 2019ன்றது பில்லு, அப்போ நீங்கள் இத்தனை வருஷமா சைன் போடலையா, 5 வருஷமா அப்படின்னு கேட்ட பிறகு வேற ஒரு வகையில் இது பண்ணி பாஸ் பண்ணி அனுப்பிட்டாங்க. ஏன் திரும்ப அனுப்பலை அப்படின்னா, ஒருவேளை திரும்ப அனுப்புனா மறுபடியும் கேபினெட் கூடி பாஸ் பண்ணி அனுப்பிடும். அப்படி அவங்க அனுப்பிட்டாங்கன்னா ரெண்டாவது டைம் ஒரு சைன் பண்ணி ஆகணும். மொதல் வாட்டி வந்து அதை அனுப்பினா தானே நீங்கள் திரும்ப அனுப்புனா நான் கையெழுத்து பண்ணோம், அனுப்பாமல் நானே வச்சுட்டு உட்காந்துருந்தாங்கிறது இருக்கு இல்லையா? இந்த டெக்னிக்கை தான் கொலிஜியம் அனுப்பக்கூடிய பல பெயர்களுக்கு இவரை நீதிபதியாக நியமிக்கணும் அப்படின்னு சொல்லும்போது பல விதமான விஷயங்களை சொல்லி அதை மறுப்பதற்கான வேலையை பாஜக அரசு மறுக்கவும் மாட்டேங்குது, கிளியரும் பண்ண மாட்டேங்குது. வாங்கி சட்டத்துறையில் அப்படியே வச்சுக்கிறாங்க. கிளியர் ஆகுமா இல்லையான்னு எவ்வளோ நாள் ஆகும்னே தெரியாமல் பல ஜட்ஜஸ் எல்லாம் ரிட்டையர் ஆகியே போயிருக்கிறாங்க. இப்போ உதாரணத்துக்கு டாக்டர் எஸ் முரளிதர் அவர்கள், அவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உச்சநீதிமன்றத்துக்கு நீதிபதியாக போயிருக்க வேண்டும். ஆனால் அவர் வேறொரு வழக்கில் டெல்லியில் I think CAA protest அந்த டைம் நினைக்கிறேன், மிக கடுமையாக அவர் கேள்வி கேட்டார் என்பதற்காக இரவோடு இரவாக அவருக்கு டிரான்ஸ்ஃபர் போடப்பட்டது. I think ஒரிஷாவில் our chief ஜஸ்டிஸாக இருந்தார். அவருக்கு ப்ராப்பராக கிளியரன்ஸ் நடந்திருந்தால் அவர் உச்சநீதிமன்ற நீதிபதியாக போய் கொலிஜியம் வரைக்கும் கூட போயிருந்திருக்கலாம் அவருடைய சீனியாரிட்டிக்கு. ஆனால் அதை கொலிஜியம் செய்த பரிந்துரையை மோடி அரசு ஏற்றுக்கொள்ளவே இல்லை. அவர் ஒரிசாவினுடைய நீதிபதியாகவே இருந்து தலைமை நீதிபதியாக பதவி ஓய்வு பெற்று வந்தார். இன்னைக்கு அவரை வந்து சீனியர் அட்வொகேட், சீனியர் கவுன்சிலாக உச்சநீதிமன்றம் டெசிக்னேட் பண்ணியிருக்கு. அவர் போய் தன்னுடைய வாதங்களை உச்சநீதிமன்றத்தில் செய்கிறார் என்பது வேறு செய்தி. ஆனால் அவர் வந்து உங்க அரச கேள்வி கேட்டார் என்பதற்காக இது திட்டமிட்டு நிறுத்தப்பட்டதா அப்படிங்கிற மிக முக்கியமான கேள்வியை நாம் எழுப்ப வேண்டும் அப்படிங்கிற ஒரு ஆங்கிளை நம்ம டச் பண்ணணும். இதே போல ஓய்வு பெற்ற சஞ்சீப் பானர்ஜி அவர்கள் கடந்த காலத்தில் இங்கே மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் இருந்தார். இதே போல் கோவிட் சமயம் இல்லை அந்த கேப்பில் ஒரு வழக்கு வருது. அந்த வழக்கில் மத்திய அரசு மிக கடுமையாக அவர் கேள்வி எழுப்புகிறார். எழுப்பிட்டு I think இந்த பாண்டிச்சேரி ரிலேட்டடான கேஸு, பாண்டிச்சேரிக்கு இங்கே தானே ஹைகோர்ட்டு, பல கேள்விகளை எழுப்பிட்டு அடுத்த ஹியரிங்குள்ளே எங்களுக்கு இந்த ஃபைல்ஸ் எல்லாம் வேணும் அப்படின்னு பாண்டிச்சேரி அரசையும் கேட்கிறார், மோடி அரசையும் பாஜக அரசையும் கேட்கிறார். அடுத்த 2 நாட்களுக்குள் அடுத்த ஹியரிங் வருவதற்குள் அவர் அவசர அவசரமாக இங்கிருந்து மாற்றம் செய்யப்பட்டு சென்னை உயர்நீதிமன்றத்திலிருந்து வேற ஒரு ஸ்டேட்டுக்கு அனுப்பப்பட்டார். இதை விட சின்ன பெஞ்சு, அதாவது இங்கே அதிகமான நீதிபதிகள் இங்கே இருப்பாங்களே, இதை விட கம்மியான நீதிபதிகள் இருக்கக்கூடிய ஒரு குட்டி ஹைகோர்ட்டுக்கு அவரை டிரான்ஸ்ஃபர் பண்ணி அனுப்புனாங்க. அவர் இரவோடு இரவாக அடுத்த 1-2 நாட்களுக்குள் அவர் உடனடியாக மாற வேண்டும் அப்படின்னுட்டு அவருக்கு அப்பாயின்மெண்ட் வந்தது. அனுப்பப்பட்ட பல கேசஸ், இப்போ உதாரணத்துக்கு பல விதமான காரணங்களை சொல்லி மறுத்திருக்காங்க. இங்கே ஜான் சத்யன் அப்படின்னு சொல்லிட்டு ஒருவரை, 2 உதாரணம் நம்ம தமிழ்நாட்டில் எடுத்துக்கலாம். ஒருவர் ஜான் சத்யன் அட்வொகேட், மூத்த வழக்கறிஞர் ஜான் சத்யன். இன்னொருவர் இன்றைக்கு நீதிபதியாக இருக்கக்கூடிய திருமிகு விக்டோரியா கௌரி அவர்கள், ஜட்ஜ் விக்டோரியா கௌரி அவர்கள், ஹைகோர்ட்டினுடைய பெர்மனன்ட் ஜட்ஜாக இப்போ தான் இவங்க 2 பேருமே இருக்காங்க. ரைட்டா? 2 பேரும், ஒருவர் ஜான் சத்யன், ஒருவர் விக்டோரியா கௌரி. ஜான் சத்யன் அவர்கள் அவரை வந்து ஹைகோர்ட்டுக்கு ஜட்ஜ் ஆக்கணும் அப்படின்னு Collegium பரிந்துரை பண்ணுது. இந்த அட்வொகேட் ஜான் சத்தியன் அவர்களை ஆக்க முடியாதுன்னு மோடி அரசு முடிவெடுக்குது. என்ன காரணம்ங்கிறத நம்ம பின்னாடி பார்ப்போம். இந்த பக்கம் விக்டோரியா கௌரி அவர்கள், அவங்க வந்து பாஜகலே உறுப்பினராக இருக்கிறாங்க. பாஜகல அவர்கள் இருக்கும் பொழுது இஸ்லாமியர்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் எதிரான வெறுப்பு பேச்சு இன்னமும் சமூக வலைதளங்கள்ல ஆன் ரெக்கார்ட்ல இருக்கு. ஆச்சா, இவங்களை மோடி அரசு கொலீஜிய பரிந்துரை உடனே ஏற்று அவரை நீதிபதியாக உடனடியாக ஆரம்பத்தில் டெம்பரரி ஜட்ஜஸாக தான் போடுவாங்க, அப்புறம் பெர்மனன்ட் ஜட்ஜாக எடுத்துப்பாங்க. விக்டோரியா கௌரி அவர்களே உடனே பரிந்துரை பண்ணி இவங்க ஜட்ஜ் ஆகுறாங்க. ஆப்வியஸாக பிஜேபியிலேருந்து மெம்பர்ஷிப் எல்லாம் ரிசைன் பண்ணுவாங்க. பண்ணிட்டு டெம்பரரி ஜட்ஜ் ஆகி இப்போ பர்மனன்ட் ஜட்ஜ் ஆகிட்டாங்க. அவங்க ஜட்ஜ் ஆகிட்டாங்க. அவங்களுடைய சோஷியல் மீடியாவில் கடந்த காலத்தில் மோடிக்கு ஆதரவாக பதிவிட்டதோ பாஜகவுக்கு ஆதரவாக கட்சியில் இருந்தபோது பதிவிட்டதெல்லாம் அப்படியே தான் இருக்குது. இந்த பக்கம் ஜான் சத்யன் அவர் நீட்டை எதிர்த்து, நீட் அனிதா அவர்கள் இறந்தாங்க இல்லையா, நீட்டை கடுமையாக கண்டிச்சு வந்த ஒரு ஆர்டிக்கல் அவர் எழுதலை, வந்த ஆர்டிக்கலை ஷேர் பண்றார் ஃபேஸ்புக்கில். இதை காரணம் காட்டி நீட் என்பது ஆப்வியஸாக பாஜகவை எதிர்ப்பதாக இருக்கிறது என்று சொல்லி இவர் அரசினுடைய ஸ்கீம்ஸ் எல்லாம் வந்து கண்டிச்சு போஸ்ட் போட்டிருக்கிறார், அதனால இவரை ஜட்ஜ் ஆக்க முடியாது என்று ஜான் சத்யன் அவர்களுடைய அந்த நீதிபதியாக ஆக்க வேண்டும் என்கிற பரிந்துரையை மத்திய அரசு மோடி அரசு நிராகரித்தது. ரெண்டு பேர் இருக்கிறாங்க, இந்த பக்கம் ஜான் சத்யன், இந்த பக்கம் விக்டோரியா கௌரி, ரெண்டு பேருமே சோசியல் மீடியாவில் ஆக்டிவா இருக்கிறாங்க. இவர் பிஜேபியை கூட எதிர்க்கல, நீட் என்கிற ஒரு ஸ்கீமை, ஒரு எக்ஸாம் ப்ராசஸை அந்த நேஷனல் லெவல் நுழைவுத் தேர்வை எதிர்த்து ஒரு போஸ்ட் போட்டார். இவர் வெளிப்படையாகவே பாஜக சப்ஸ்கிரைப் ஆகி உறுப்பினராக இருந்து சிறுபான்மையின மக்களுக்கு எதிராக வெறுப்பு பேச்சை பேசியவர். இவருக்கு தகுதி இல்லை, இவருக்கு இருக்கிறது என்று ஆட்சியில் இருக்கக்கூடிய மோடி அரசு சொல்லி இவரை ஜட்ஜா ஆக்க கூடாது, இவரை ஆக்கணும் என்று சொல்லுகிறது என்றால் இது வெளிப்படையாக நீங்க பைஃபர்கேட் பண்றீங்களா, போலரைஸ் பண்ணுவதற்கான முயற்சியா அப்படிங்கிற கேள்வியை தான் நம்ம மோடி அரசை நோக்கி கேட்க வேண்டிய தேவை இருக்கிறது. அஃப்கோர்ஸ் கொலீஜியத்துக்குள்ளேயே போதுமான அளவுக்கு டிரான்ஸ்பரன்சி இல்லை. உள்ள மாஸ்டர் ஆஃப் ரோஸ்டராக இருக்கக்கூடியவர்கள், உச்சநீதிமன்றத்தினுடைய ரெஜிஸ்ட்ரி, இங்க உயர்நீதிமன்ற ரெஜிஸ்ட்ரி, இதுலலாம் பல குழப்பங்கள் இருக்கிறது, which is a different story. ஆனா இந்த மாதிரி நீதிபதிகள் இல்லாமல் ஆக்கி வைப்பது என்பதே ஒரு திட்டமிடப்பட்ட அட்மினிஸ்ட்ரேட்டிவ் லேக் நடப்பதற்கான வேலையா? ஏன்னா ரெண்டு வழக்குகள் நான் உதாரணம் சொல்றேன். உச்சநீதிமன்றத்தில் இரண்டு நீதிபதிகள் ரெண்டு வெவ்வேறு காலகட்டத்தில் அவங்க உச்சநீதிமன்றத்தில் ஓப்பன் கோர்ட்டில் சொன்னாங்க, நான் ரிட்டையர் ஆகிறதுக்குள்ள இந்த கேஸை முடிச்சிடக்கூடாதுன்னு நீங்கள் வேணுங்கனே தாமதப்படுத்துறீங்கன்னு துஷார் மேத்தா அவர்களையும் சாலிசிட்டர் ஜெனரலையும் SV Raju additional solicitor general ரெண்டு பேரையுமே பார்த்து பதிவு செஞ்சாங்க. ஒருவர் ஓய்வு பெற்ற நீதிபதி ஜஸ்டிஸ் KM Joseph அவர்கள், இரண்டாவது ஓய்வு பெற்ற நீதியரசர் ஜஸ்டிஸ் சஞ்சய் கிஷன் கவுல் அவர்கள். KM Joseph அவர்கள் சொன்னது எந்த கேஸ் தெரியுமா? பில்கிஸ் பானு வழக்கு. அவரும் ஜஸ்டிஸ் BV நாகரத்னாவும் இருந்த பெஞ்சு. அந்த இப்போ நடுவில் ஜெயிலில் இருந்து ரிலீஸ் பண்ணது செல்ல, அது திரும்ப உள்ளே போகணும்னு ஜஸ்டிஸ் நாகரத்னாவும் ஜஸ்டிஸ் உஜ்ஜல் புயானும் தீர்ப்பு கொடுத்தாங்க இல்லையா? அந்த இது ஆக்சுவலாக அதுக்கு முன்னாடி KM Joseph retire ஆகிறதுக்கு முன்னாடி அவருடைய பெஞ்சில் இருந்தது.
Tushar Mehta திட்டமிட்டு காலதாமதம் பண்ணார். அவர் ஓப்பனாக சொல்லிட்டு அந்த கேஸை முடிக்க முடியல, ஆனால் சட்டம் தன்னுடைய கடமையை செய்யும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஓய்வு பெற்றார். சஞ்சய் கிஷன் கவுல் அவர்கள்ட்ட போனது PMLA தொடர்பான சட்டம், இடியினுடைய அதிகாரங்கள் செல்லுமா செல்லாதாங்கிறத மறுசீராய்வு பண்ணணும், அது அது சரின்னு சொன்ன AM Khanwilkar பெஞ்சினுடைய தீர்ப்பை நாங்கள் கேள்விக்குட்படுத்துகிறோம் என்கிறதுக்கு வந்த கேஸ். இது ரெண்டையும் அவங்க விசாரிக்க கூடாது என்பதற்காகவே மோடி அரசு திட்டமிட்டு காலதாமதம் செய்தது அப்படிங்கிறத பார்க்கிறோம். ஆக இப்படியாக நீதிபதிகளை வந்து ஒரு கன்சிஸ்டண்டா உட்கார்ந்தா அந்த கேஸை முடிச்சு ஒரு தீர்ப்பு வந்துடக்கூடாது என்பதற்காகவே தாங்கள் நினைத்ததை போலெல்லாம் கையாளக்கூடிய இடத்தில் தான் பாஜக இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம உன்னிச்சு பார்க்க வேண்டிய தேவை இருக்கு. இப்படிப்பட்ட சூழல்ல இதற்கு எதிராக உயர்நீதிமன்றத்தை உச்சநீதிமன்றத்தை நாடி இருப்பது ஜார்க்கண்ட் கோர்ட் என்பது, ஜார்க்கண்ட் அரசு என்பது உள்ளபடியே வரவேற்கத்தக்கது. இவங்க எவ்வளவு நாளைக்கு நீதிபதிகளுடைய நியமனம், அதை சார்ந்து போஸ்ட் ரிட்டையர்மெண்ட் போஸ்டுகள் இப்படியெல்லாம் வைத்து இவர்களால் ஆட முடியும் அப்படிங்கிற ஒரு கேள்விதான் இருக்கிறது. ஜுடிஷியரி இண்டிபெண்டாக செயல்படுகிறதா அப்படின்னா கோ எக்ஸிஸ்டண்டாக இருக்க வேண்டிய இடத்துல அதனுடைய அந்த நூல் அந்த லகானை பிடிப்பதற்கு மற்றவர்கள் வேலை செய்கிறார்கள் என்பது மற்றும் ஒரு அபாயகரமானதாக இருக்கிறது. பட் இதெல்லாம் சிஸ்டம்குள்ள இருந்து சார்ட் அவுட் பண்ணணும். உச்சநீதிமன்றம் இதற்கு முன்பாக இப்படிப்பட்ட வினோதமான வழக்குகளை சந்தித்திருக்காது. ஒரு மாநில அரசு மத்திய அரசின் மீது Contempt ரைஸ் பண்ணி எங்களுக்கு ஏன் சீஃப் ஜஸ்டிஸ் கொடுக்கலன்னு கேட்கறதுங்கிறது இருக்கு இல்லையா? உள்ளபடியே மிக முக்கியமான பல சட்ட ரீதியான நுணுக்கங்களை ஆராய்வதற்கான வாய்ப்பாக இது அமையும். இதற்காக நாம் ஜார்க்கண்டினுடைய மாநில அரசு ஹேமந்த் சோரன் அவர்கள் தலைமையிலான JMM Congress கூட்டணி அரசுக்கு உள்ளபடியே நன்றி சொல்லலாம். பலவிதமான வாத பிரதிவாதங்கள், நுணுக்கங்கள், அரசு Collegium recommendation, இதுக்கான கிளாரிட்டி அப்படிங்கிறது பிறக்கும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம். ஒரு கலகமாக இது வந்திருக்கிறது. இந்த கலகம் நன்மையில் முடிந்தால் சரி அப்படின்னு நம்ம பார்ப்போம். அடுத்தடுத்த நிலைகளில் பேசலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள் தமிழ்குரலோடு. நன்றி, வணக்கம்.